ஹலோ, வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து லட்டு வந்து அரை கிலோ மாவில் நான் உங்களுக்கு லட்டு செஞ்சு காட்டுறேன். அரை கிலோ மாவு, கடலை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து பருப்பு வாங்கி அரைச்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் லட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் டைம் இல்லை. இதுவே உங்களுக்கு அவசரத்துக்காக நான் இன்றைக்கி தான் செஞ்சு போடுறேன். அன்றைக்கி ஒரு 1/4 கிலோ லட்டு செஞ்சேன். ஆனால் அது வந்து எடிட் பண்ணும்போது இப்போ அது இது டெலிட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ திரும்பவும் அரை கிலோ மாவு எடுத்து, பிள்ளைங்கள்லாம் வேறு வந்திருக்காங்க, அதனால் போட்டிருக்கேன். அரை கிலோ மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு சிட்டிகை சோடா உப்பு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இந்த அளவுக்கு கையை வச்சு கூட கரைச்சிக்கலாம். இல்லைன்னா பீட்டர் இருந்தாலும் அதில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு லாஸ்ட்டாக கரண்டியை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து அரை கிலோ சர்க்கரைக்கு அரை கிலோ மாவுக்கு 600 கிராம் சுகர் எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 கப்பில் போட்டிருக்கேன். பத்தாதுன்னா அப்புறம் திரும்ப கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு அதை கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வைக்காமல் சுகரை கொஞ்சம் நேரம் கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சிட்டு இப்போ கொதிக்க விடலாம். அடுப்பை பற்ற வச்சு இது மாதிரி கரைச்சி விட்டுட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதில் வச்சு ஜீரா காய்ச்சலாம். அதுக்கு பாகு காய்ச்சலாம். ரொம்ப ஈஸி. பாகு பதம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அரை கப்பு தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும். நிறைய ஊற்றிடாதீங்க. ஊற்றிட்டு அது கொதித்து வந்தோடனே அதில் ஒரு 4-5 ஏலக்காயை நல்லா தட்டிட்டு நுணுக்கி வச்சுக்கிட்டால் நம்ம அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நுணுக்காதனால நான் இப்போ தட்டி போட்டிருக்கேன். நல்லா ஒரு 5 ஏலக்காயை தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் இடிக்கல்லில் தான் வச்சு இடித்து தட்டி போட்டேன். அம்மியில் வச்சு கூட நல்லா நுணுக்கலாம். போட்டு நுணுக்கி போட்டுட்டு இத்தனோண்டை வந்து மிக்சியில் போட முடியலை, அதனால் சுகர் சேர்த்து அரைச்சி பாட்டிலில் எடுத்து வச்சுக்குவேன். அது தீந்துருச்சு, இப்போ அவசரத்துக்கு போட முடியல, அதனால் தட்டி போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் கிட்ட 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் வர மாதிரி கலர் பவுடர் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கலரோ அல்லது ஆரஞ்சு கலரோ எது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கலர் போட்டுக்கோங்க. கலர் போடாமையும் கூட அந்த மாவு கலருக்கே செய்யலாம்.
இது மாதிரி போட்டுட்டு நல்லா பாகை வந்து கரண்டியால் எடுத்து ஊற்றும் போது இரட்டை கம்பி மாதிரி வரும். அதாவது ரெண்டு இதாக பிரிஞ்சு ஊற்றும். அது உங்களுக்கு தெரியலன்னா கூட ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் இதை வந்து கொஞ்சோண்டு ஊற்றி பாருங்கள். அது வந்து கரையாமல் இருக்கணும் அந்த தண்ணி. அந்த தண்ணியில் பாகு வந்து பாருங்கள், அவ்வளோ ஊற்றிட்டு இப்படி சுற்றி பாருங்கள். சுற்றினா அப்படியே நிற்கிது, அடியில் அப்படியே இருக்கா, அவ்வளோதான். இந்த பதம் தான், வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு இப்போது பூந்தி கரண்டி இல்லை அதனால் லட்டு செய்ய முடியாது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் வந்து என்கிட்ட பூந்தி கரண்டி இருக்குது, ஆனால் உங்களுக்காக தான் நான் வந்து எண்ணெய் வடிய வைக்கிற ஓட்டை பாத்திரம் இருக்குல்ல, அதில் தான் நான் வந்து இப்போ பூந்தி தேய்க்க போகிறேன். அடுப்பில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காயணும், இல்லைன்னா அடியில் போய் தங்கிக்கும் மாவு. அப்படியே ஊற்றுனீங்கன்னா இந்த பாத்திரத்தில் தான் நான் இப்போ பூந்தி தேய்க்க போகிறேன். பாரு, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு மாவை நல்லா ஒரு கரண்டி, ஒரு அடியில் சப்பையாக இருக்கிற மாதிரி கரண்டியாக இருந்ததுன்னா தேய்க்கிறப்ப மாவு ஈஸியாக நல்லா விழுகும். அதனால் அது மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. பாகை இறக்கி பக்கத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா ஒரு குண்டு கரண்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு கையில் ஒரு ட்ராப் எடுத்து அதில் விட்டு பாருங்கள். விட்ட உடனே மேலே வரணும். உடனே உடனே மேலே வந்துச்சுன்னா நல்லாவே காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஒரு இது மட்டும் எவ்வளோ நேரம் வேகணும்னு எடிட் பண்ணாமல் நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா அது பூந்தி எவ்வளோ நேரம் வேகணுங்கிறதுக்காக ஊற்றி தேய்ச்சிங்கன்னா பாருங்கள் இப்படி அழகாக உளுந்துருச்சா. இப்போ கரண்டியால் கொஞ்சம் பெரிய ஜாரணியாக எடுத்துக்கோங்க. அரிக்கரண்டி எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கையில் நசுக்கி பார்த்திங்கன்னா மாவு இருக்காது உள்ளர, ஆனால் வெந்திருக்கும். இந்த வெள்ளையாக இருக்கிற கலர் வந்து லைட்டாக மஞ்சளாக மாறிடும். அதுதான் வெந்த பதம். நீங்கள் வந்து பாருங்கள், மஞ்சள் ஆயிடுச்சா. இப்போது கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னாலும் அது வெந்திருக்கும். உங்களுக்கு எடிட் பண்ணாமல் நான் இவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் வேகணுங்கிறதுக்காக இது கட் பண்ணாமல் நான் எடுத்திருக்கேன். எத்தனை செகண்ட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு அது வேகணும். வெந்த உடனே ரொம்ப முருக விட்டுறக்கூடாது, நல்லா இருக்காது, கடுக்கடுன்னு முறுமுறுன்னு இருக்கும். அப்புறம் இப்போது எடுத்துடலாம். நல்லா வடிச்சிட்டு நல்லா மஞ்சளாக மாறிடுச்சு பாருங்கள். நசுக்கும்போது நசுங்கணும், ஆனால் உள்ள மாவாக இருக்கக்கூடாது. இதுதான் பதம். அதுக்கு எடுத்து இப்போது அந்த பாகில் இறக்கி வச்சோம்ல, அந்த பாகில் போட்டுக்கலாம். எடுத்துட்டு மறுபடியும் போடுறப்ப எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயணும். ரெண்டாவது போடுறப்ப எண்ணெயை கொஞ்சம் நேரம் காய விடுங்க. உடனே உடனே போடக்கூடாது, ஏன்னா மாவு தண்ணி இல்லை, அதனால் அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு குறைஞ்சிருக்கும். அப்போ உடனே நம்ம தேய்க்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டு அந்த எண்ணெய் காஞ்ச உடனே மறுபடியும் அதை போடணும். ஆனால் ஒரு 3-4 தடவையில் தேய்ச்சி எடுத்தாச்சு. சீக்கிரமாக ஈஸியாக. பாருங்கள், இது லாஸ்ட். இது பாத்திரத்தை நல்லா கையை வச்சு தேய்ச்சி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிருச்சு. தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போது அந்த பாகில் போட்டதை வந்து நல்லா கிளறி விடுங்க. எல்லா பூந்தியும் நல்லா எல்லா பக்கமும் பாகு படுற மாதிரி நல்லா கிளறி விட்டு, லாஸ்ட்டாக போட்டது தான் கொஞ்சம் அங்கங்கே வெள்ளையாக இருக்குது. அதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இடிக்கும்போது அதுவும் ஊறி கலர் மாறிடும். இப்போ வந்து ஒரு மத்தோ இல்லைன்னா ஒரு கல், உரல் கல் இருக்கும்ல, அந்த கல் அதை வச்சு, ஏன்னா அரை கிலோங்கிறனால, இல்லைன்னா உலக்கையில் இடிப்போம் நாங்கள். 2 கிலோலாம் செய்கிறப்ப உலக்கையை வச்சு இடிப்போம். இடித்து கொஞ்சம் கொஞ்சம் இடித்து இடித்து திரும்ப பெரட்டி விட்டு கல் வச்சு இப்போ இடிக்கலாம் பாருங்கள். அப்படியே நல்லா ஓரமெல்லாம் சுற்றி நல்லா ஃபுல்லாக இடிச்சிட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இது மாதிரி ஓரத்தில் இதெல்லாம் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு, அரை கிலோங்கிறனால நம்ம ஒருத்தரே செஞ்சிடலாம். ஒரு 2 கிலோ 1 கிலோலாம் போட்டோம்னாக்கா ஒருத்தர் வந்து இடிக்கிறதுக்கு பாத்திரத்தை ஒருத்தர் பிடிச்சிக்கணும். பெரிய பாத்திரமாக வச்சு தான் இடித்து செய்வாங்க. இப்போ நான் அரை கிலோங்கிறனால நம்ம ஒரு ஆளே செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இதை குத்தி எடுக்கிறப்ப அதில் அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். கல்லாக இருந்தாலும் உலக்கையாக இருந்தாலும் அதுதான் வந்து அதோட பதம். 10 நாள் வரைக்கும் இந்த லட்டு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. கடையில் நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கினீங்கன்னா சுட சுட கொடுப்பாங்க. அது வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே ஒரு ஃபங்கஸ் வாசம் வந்துடும். அதனால் ஃபங்கல் வாசம் வந்துடும்.
நம்ம வீட்டில் செய்கிறது வந்து சூப்பராக இருக்கும். நல்லா 10 நாள் வரைக்கும், 10-15 நாள் வரைக்குமே நாங்கள் வச்சு சாப்பிடுவோம். நல்லா ஆற வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். ஒரு கிலோவுக்கு 1.25 கிலோ சர்க்கரை. இப்போ அரை கிலோவுக்கு நான் ஒரு 600 கிராம், கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் 650 கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு செய்யுங்க. ரொம்ப இனிக்கும், ஆனால் இதுதான் கரெக்டாக இருக்கும். நெய்யே ஊற்றாமே கையில் எப்படி உருண்டை வந்தது பாருங்கள். ஆனால் இப்போ தான் நான் நெய் விடுறேன். ஒரு 3 டீஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான் பாருங்கள் அது. அதில் 3 ஸ்பூனு நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் இப்போ வந்து முந்திரியை வந்து பொடி பொடியாக வெட்டி வச்சு நெய்யில் பொரிச்சோ இல்லை அந்த லாஸ்ட் எண்ணெயிலேயே பொரித்து கூட எடுத்து வச்சுட்டு இதில் சேர்த்து இந்த ஸ்டேஜில் அந்த முந்திரியை சேர்த்து கிளறி விட்டு பிடிக்கலாம். எங்கள் பிள்ளைங்களுக்கு பேத்திங்களுக்கெல்லாம் வந்து அது பிடிக்காது. முந்திரி பருப்பெல்லாம் நட்ஸு வேணான்னு சொல்லி எடுப்பாங்க. அதனால் கீழெல்லாம் கொட்டுன்னு போடலை, எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணும், அப்புறம் நம்ம தான் சாப்பிட்ணும், அதனால் போடலை. நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க பிடிச்சிருந்தா. அவ்வளோதான். போட்டு அப்படியே பிடிச்சி உருட்டி எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். உருட்டி ஃபஸ்ட்டு 2 இதை வந்து இன்றைக்கி பிரதோஷம்னு சாமிக்கு வச்சுட்டு அப்புறம் பிள்ளைங்கள்லாம் நேற்று தான் ஊர்லேருந்து வந்தாங்களா, அப்புறம் அவங்களுக்கும் சூடாக சூடாக சாப்பிட்றது என் பொண்ணுக்கெல்லாம் பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு ஆளுக்கு ஒன்று நாங்கள் 10 இதுக்கிட்ட சாப்பிட்டுட்டோம். மீதி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. வீட்டில் செஞ்சால் எவ்வளோ நல்லாவும் சுத்தமாகவும் எவ்வளோ நிறையவும் கிடைக்குதுன்னு பிள்ளைங்களும் நல்லா ஆசையாக செய்கிறத பார்த்து சாப்பிட்றாங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.